பிரித்தானியாவில் திறன்மிகு பணியாளர்கள் விசாவில் பிரித்தானியா வருபவர்களுக்கான சட்டத்தை கடுமையாக்க கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான லேபர் அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. திறன்மிகு பணியாளர்கள் விசாவில் பிரித்தானியா வருபவர்களுக்கான குறைந்தபட்ச வருமான வரம்பை முப்பத்தெட்டாயிரத்து எழுநூறு பவுண்டுகளிலிருந்து நாற்பத்தோராயிரத்து எழுநூறு பவுண்டுகளாக உயர்த்த ஸ்டார்மர் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அப்படியானால் புதிய விதிகளின்படி நூற்று பதினொன்று வகையான பணி செய்பவர்கள் இனி பிரித்தானியாவுக்கு வேலைக்கு வர முடியாது. அதுவும் இந்த விதிகள் இம்மாதம், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் திகதியே அமுல்படுத்தப்பட உள்ளன. மேலும் இனி பிரித்தானியாவில் கேர் ஒர்க்கர் வேலை செய்வதற்கு வெளிநாட்டவர்களை வேலைக்கெடுப்பதில்லை என்றும் அரசு முடிவு செய்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதியில் பட்டப்படிப்பு படிக்காதவர்களுக்கான வேலைகள் செய்பவர்கள் தங்கள் குடும்பத்தினரை பிரித்தானியாவுக்கு அழைத்து வர முடியாது என்றும் விதி அமுலுக்கு வர உள்ளது. புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவதற்காக என்று கூறி இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது பிரித்தானிய அரசு. ஆனால் ஏற்கனவே கேர் ஒர்க்கர்களுக்காக பணியிடங்கள் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் காலியாக உள்ளன. இந்த நிலையில் வெளிநாட்டவர்களை கேர் ஒர்க்கர் வேலை செய்வதற்கு அனுமதிக்கவில்லை என்றால் நிலைமை படுமோசமாகிவிடும் என எச்சரிக்கிறார்கள் துறை சார்ந்தவர்கள்.